வணக்கம். இப்பதிவினை முதற்தடவை பார்ப்பவர்கள் அல்லது ஏற்கனவே பார்க்க தவறியவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்கும்படி தயவுடன் கேட்டுக்கொள்கிறேன். கொல்லப்படும் தமிழ் மொழி. மனைவியை வைஃப் என்றோம், வாழ்க்கையை லைஃப் என்றோம், கத்தியை நைஃப் என்றோம், புத்தியை புதைத்தேன் என்றோம், அத்தையை ஆன்டி என்றோம், அவள் மகளை ஸ்வீட்டி என்றோம், கடமையை டியூட்டி என்றோம், காதலியை பியூட்டி என்றோம், காதலை லவ் என்றோம், பசுவை கவ் என்றோம், ரசிப்பதை வாவ் என்றோம். இதைத்தானே தமிழாய் சொன்னோம். முத்தத்தை கிஸ் என்றோம், பேருந்தை பஸ் என்றோம், அளவை சைஸ் என்றோம், அழகை நைஸ் என்றோம், மன்னிப்பை சொறி என்றோம், புடவையை சாரி என்றோம், ஆறுதலாய் don't worry என்றோம், தமிழர் வாயால் ஆங்கிலம் தின்றோம். மடையனை லூசு என்றோம், வாய்ப்பை சான்ஸ் என்றோம், மோகத்தை ரொமான்ஸ் என்றோம், தமிழை அறவே மறந்தோம். அமைதியை சைலன்ஸ் என்றோம், சண்டையை வயலன்ஸ் என்றோம், தரத்தை ஒரிஜினல் என்றோம், தாய்மொழியை முழுதும் கொன்றோம். நன்றி, வணக்கம்.